வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismilla Cars தான் ஷாப்புடைய நைட்டு போட்டேங்க. நைட்டு 9 மணிக்கு அப்லோட் ஆயிடுச்சு. காலையிலே ஒரு இண்டிகா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அது ஒரு வண்டி, அப்புறமா நேனோ 2 வண்டி கொடுத்துட்டேங்க. லோ பட்ஜெட் தான். அந்த இண்டிகா ஏன் வீடியோ போடல, வீடியோல அப்லோட் பண்ணலன்னா அதை ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதனால தான் இண்டிகாவும் போயிடுச்சு, நேனோ 2 வண்டி காலையிலே. காலைல ஆபீஸ் வந்தோடனே நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கண்ணமங்கலத்துல வராரு, ஒரு 5 கிலோமீட்டர் இருந்து வராரு. ஆனா 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி வந்தா போடலாம், வந்து எடுக்கலாம்னு இருந்தாரு. ஆனா ஏசிலாம் நல்லா ஒர்க்குங்க. 4 டயரும் நல்லா இருக்கும், ஸ்டெப்னியும் நல்லா இருக்கும், ஏசி பக்கா கூலிங்க. நேனோ சிங்கிள் ஓனரு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். ஆனா ஏசி பக்கா கூலிங்ல கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க. பேசுங்க.
ஆனால் எனக்கு மன திருப்தி. வீட்டு வண்டி வந்து 2 வருஷமா நானும் ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஏன் நான் கேட்ட பட்ஜெட்டுக்கு எனக்கு கம்மி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
நன்றிப்பா, நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும்.
என்ன ஊரு? நான் கண்ணமானங்க. ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
சரிப்பா, இன்ஜின் எப்படி பாருங்க, ஏசி எப்படி இருக்கு வண்டியில?
கண்டிப்பாக கூலிங்காக இருக்கு. நல்ல பட்ஜெட், லோ பட்ஜெட் பண்ணி தந்தாங்க. எல்லாரும் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துன்னு போங்க. லோ பட்ஜெட் பண்ணி தரேன், நம்ம கேர் பட்ஜெட் பண்றாரு. நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா, நன்றிப்பா. 2 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. நான் சொன்னேங்கல்ல வீடியோ போட்டா இந்த நிக்காதுன்னு. காலையில வியாபாரம், நேர்ல வந்து பாருங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்தது. நானும் ஒரு லோ பட்ஜெட்டு லாங்ல இருந்து வரேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. வண்டி கொடுத்துட்டேன், எடுத்துட்டாங்க. 2 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. வேற நம்மள்ட்ட இருக்கிறதுலாம் காமிக்கிறேன். எட்டியாஸ் லிவா, வர்ணா, ஸ்கார்பியோ வேற லெவல்ல, ஸ்கார்பியோ XC 500 வேற லெவல்ல இருக்கும். இதுதான் சரியா இருக்க வண்டிங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நானோ போயிடுச்சு, இன்னொரு வண்டியும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வேகனாரு கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா என்கிட்ட பொறுத்தவரைக்கும் இன்ஜின் நல்லா இருக்கும், ஏசி ஒர்க் இருக்குங்க. ஏசி ஒர்க்கெல்லாம் வண்டி தர மாட்டேங்க. சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. ஓகேப்பா, போயிட்டாங்க, போயிட்டாங்கப்பா. வண்டி கிளம்புதுங்க. இன்ஜின்லாம் நாய்ஸே இல்லைங்க, சுத்தமா இருந்துச்சு. லோ இதுக்கப்புறம் நானும் நிறைய வரும், கண்டிப்பா போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நல்ல வண்டி, தெளிவா போய் பாருங்க. பைக்ல வந்திருந்தாங்க, எடுத்துட்டாங்க. நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்து போறாங்க. நானும் நல்லா இருந்துச்சுங்க வண்டி. பிஸ்தா கிரீனு சூப்பரா இருந்த வண்டி. நல்லா அதை போன்றப்ப பாருங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க கொடுத்தேன். 4 ஓனர் 3 ஓனர்லாம் எவ்வளோ ரேட் விற்கிறாங்க. நான் ஒரே ஓனர், நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். 2 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன், நம்பி வாங்க. ஷாப் வீடியோ போட்டு 12 மணி நேரம் தான் ஆகுது. நைட்டு 9 மணிக்கு அப்லோட் பண்ணது, இப்போ 9 மணிக்கு டெலிவரி. 2 வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சுத்தம் இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. தரமா கொடுங்க, தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி என்ன நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க கமெண்ட் பண்ற மாதிரி பொருள் நாங்க சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Cars நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றிங்க.